Hotel உரிமையாளர்களே, ஒவ்வொரு மாதமும் லட்சக்கணக்கான ரூபாயை நீங்க கேஸ் சிலிண்டர் பில்ஸ்ல வேஸ்ட் பண்ணி வரீங்க. இந்த பணத்தை மிச்சப்படுத்தணும் அப்படின்னா நம்ம தாம்பரம் வரம் சஸ்டைனபிள் சொல்யூஷன்ஸ் உடைய புகையில்லா அடுப்பை வாங்குங்க. உங்களுடைய லாபத்தை பெருக்குங்க.
ஒவ்வொரு ஆண்டும் ஆழ்கடல் மீன்களின் இனப்பெருக்கத்தை அதிகரிக்கும் வகையில் ஆழ்கடல்ல மீன் பிடிக்க ஒரு அறுபத்தோரு நாள் தடையை நம்ம தமிழக அரசாங்கம் விதிப்பாங்க. இந்த ஆண்டு இந்த தடைக்காலமானது ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு தொடங்கி ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. இந்த அறுபத்தோரு நாள் காலகட்டத்துல யாரும் ஆழ்கடல்ல போய் மீன் பிடிக்க மாட்டாங்க. இந்த தடையினால சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற மீனவர் நண்பர்கள் யாருமே கடலுக்கு போய் மீன் பிடிக்க மாட்டாங்க. இந்த நேரத்தை அவங்க எப்படி செலவிடுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய படகுகளை சீரமைக்கும் பணியை அவங்க தொடங்குவாங்க. மீன் சாப்பிட விரும்புறவங்க எல்லாருமே இந்த பதினைஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே போய் உங்களுக்கு பிடிச்ச மீனை வாங்கி நல்லாவே சாப்பிட்டுடுங்க. ஏன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தடைக்காலமானது ஆரம்பிச்சிடும். மீன்களோட விலையானது அதிகரிச்சிடும். மீன் சாப்பிடுறவங்க மட்டும் இல்லைங்க, மீனவர்கள் மற்றும் மீன் தொழிலை நம்பி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த தேதியை குறிச்சு வச்சுக்கோங்க. ஏப்ரல் பதினஞ்சாம் தேதியில இருந்து ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் தடைக்காலமானது இருக்க போகுது. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல்ல உங்களுக்காக காத்திருக்கு. இது வரைக்கும் Varam Mart சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.